எப்படியேப்பட்ட அன்பு பாருங்கள் நாம் அவர் மேல் வைத்த அன்பினால் அல்ல அவர் நம் மேல் வைத்த அன்பினாலே அவர் கிருபாதன பலியாக நமக்காக அவர் பலியான கல்வார் சிலுவையில் நமக்காக கால்களை கால்களும் அடிக்கப்பட்டு முள்முடி சுடப்பட்டு விழாவினாலே குத்தப்பட்டு சரீரம் முழுதும் உழுது நில போல காயப்பட்டு கடைசி சொட்டு ரத்த வரைக்கும் நமக்காக சிந்தப்பட்டு மறித்து பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து நம்மளுக்கு ரட்சிப்பு கொடுத்து இவ்வளவுவாய் நம்மளுக்கு அன்பு அன்பு கட்டியிருக்கிறார் தேவன் இடத்தில் அன்பு இருக்கிறது என்று சொல்லவில்லை தேவன் அன்பாகவே இருக்கிறார் அதே அதுதான் வேதம் சொல்கிறது அன்பில்லாதவன் தேவன் அறியான் தேவன் அன்பாகவே இருக்கிறார் நம்முடைய ஒரே பேரான குமாரனாலே நாம் பிழைக்கும் படிக்கு யாரு நீங்களும் நானும் பிழைக்கும்படிக்கு தேவன் அவரை இவ்வுலகத்தில் அனுப்பினதினால் தேவன் நம்மல் வைத்த அன்பு வெளிப்பட்டது நாம் தேவனிடத்தில் அன்பு கூறினதனால் அல்ல அவர் நம்மிடத்தில் கருத்துடைய நாம மாத்திரமதியாக என்னோடு கூட திருக்குளங்கள் ஒன்னு குருந்தியர் எட்டாம் அதிகாரம் மூன்றாவது வசனம் ஒன்னு குருந்தியர் எட்டாம் அதிகாரம் மூன்றாவது வசனம் தேவனில் அன்பு கூறுகிறவன் எவனோ அவன் தேவனால் அறியப்பட்டு இருக்கிறான் அலையல்லூயா தேவனில் அன்பு கூறுகிறவன் எவனோ அவன் தேவனால் அறியப்பட்டிருக்கிறான் யோ அதே ஒன்னு யோ நான்காம் அதிகாரம் எட்ட படிச்சு பார்த்தனா தேவன் அன்பாகவே இருக்கிறான் தேவன் அன்பாகவே இருக்கிறான் அன்பில் தேவனை அறிந்து கொள்ள அறிந்து கொள்ள மாட்டான் அலையலூயா தேவனின் இடத்தில் அன்பு இருக்கிறது என்று சொல்லவில்லை தேவன் அன்பாகவே இருக்கிறான் அன்பில்லாதவன் தேவன் அறியான் தேவன் அன்பாகவே இருக்கிறான் அவர் இடத்துல அன்பு இருக்கிறதுன்னு சொல்லலை அவர்தான் அன்பு அவர்தான் அகாஃப அகாஃப அன்பு அவன் அவரோட அன்புனால்தான் உங்களை இருக்கிறார் அவர் வானத்தையும் பூமியும் சர்வத்தையும் படைத்த தேவன் ஏன் நமக்காக வந்து அவர் க கல்வார் சிலுவையில் ரத்தம் சிந்தி மறிக்க வேண்டும் அவர் சர்வ வல்லமில்ல தேவன் அல்லவா வேறு வழியில் நம்மளுக்கு ரசிப்பு கொடுத்திருக்கிறார் அல்லவா ஆனால் வேறு வழியில் அவர் ரசிப்பு கொடுக்காமல் அவரே தன்னுடைய சொந்த ரத்தத்தையே சொந்த சரீரத்தையே அவருடைய ஜீவனையே நம்மளுக்கு கொடுத்து இவ்வளவாய் நம்ம அன்பு கொடுத்திருக்கிறார் அன்பில்லாதவன் தேவனை அறிய மாட்டான் தேவன் அன்பாகவே இருக்கிறார் நம்முடைய ஒரே பேரான குமாரனாலே நாம் பிழைக்கும்படிக்கு தேவன் அவரை உலகத்துல அனுப்பின தேவன் தேவனை மேல் வைத்த அன்பு வெளிப்பட்டது நாம் தேவனிடத்தில் அன்பு குறிந்ததுனால அவர் நம்மிடத்தில் அன்பு குருந்து நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலியாக நம்முடைய குமாரனை அனுப்பினதுனாலே அன்பு உண்டாயிருக்கிறது அல்ல லூயா எப்படிப்பட்ட அன்பு பாருங்க நாம் அவர் மேல் வைத்த அன்பினால் அல்ல அவர் நம்ம மேல் வைத்த அன்பினாலே அவர் கிருபாதன பலியாக நமக்காக அவர் பலியான கல்வார் சிலுவையில நமக்காக கைகள் கால்கள் அடிக்கப்பட்டு முள்மூடி சுடப்பட்டு விழாவினாலே குத்தப்பட்டு சரீரம் முழுதும் உழுது நில போல காயப்பட்டு கடைசி சொட்டு ரத்த வரிக்கு நமக்காக சிந்தப்பட்டு மறித்து பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து நமக்கு ரட்சிப்பு கொடுத்து இவ்வளவாய் நம்மளுக்கு அன்பு கொடு அன்பு கட்டியிருக்கிறார் இருக்கிறார் தேவன் இடத்தில் அன்பு இருக்கிறது என்று சொல்லவில்லை தேவன் அன்பாகவே இருக்கிறார் அலையலூயான் அதுதான் வேதம் சொல்கிறது அன்பில்லாதவன் தேவன் அறியான் தேவன் அன்பாகவே இருக்கிறார் நம்முடைய ஒரே பேரானை குமாரனாலே நாம் பிழைக்கும்படிக்கு யாரு நீங்களும் நானும் பிழைக்கும்படிக்கு தேவன் அவரை இவ்வுலகத்தில் அனுப்பினதினால் தேவன் நம்மேல் வைத்த அன்பு வெளிப்பட்டது அலுவயா நாம் தேவனிடத்தில் அன்பு கூர்ந்ததுனால அல்ல அவர் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற திருபாதன பலியாக நம்முடைய குமாரனை அனுப்பினதுனாலே அன்பு உண்டாயிருக்கிறது அலூயா பிரியமானவர்களே தேவன் இவ்விதமாய் நம் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்திருக்க நாமும் ஒரு இடத்தில் ஒருவர் அன்பு கூற கடனாளிகளாக இருக்கிறோம் ஆமேன் நாம் என்ன பண்றோம் பொருளால அதனால் படக்கூடாதான் தேவனுடைய அன்பினால் பட வேண்டும் என்று விதம் சொல்லுகிறது தேவன் ஒருவரும் ஒருபோதும் கண்டத்தில் நாம் ஒரு ஒரு இடத்தில் ஒருவர் அன்பு கூர்ந்தார் தேவன் நமக்குள் நிலைத்திருக்கிறார் அவருடைய அன்பும் நமக்குள் ஊர்ணப்படும் ஆமேன் அன்பு குறித்து இந்த குரு யோவன் யோவன் புஸ்தகம் அன்பு குறித்து தானே அன்பு குறித்து தானே காரியங்கள் சொல்லப்பட்டிருக்க தேவன் தம்முடைய குமாரனே விசுவாசிக்கிறன் எவனும் அவன் கெட்டு போகாமல் நித்திச்சு நம்ம அடையம்படுக்கி அவரை தந்தரளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் உங்களிடத்திலே என்னத்தில் அன்பு கூர்ந்தார் ஆமே நாம் அவரிடத்துல அன்பு கூற வேண்டும் நாம் பொருள் மேல அன்பு கூறுகிறோமா நம்மளுடைய வசதி மேல மனிதர்கள் மேல அன்பு கூறுகிற காட்டிலும் ஆமேன் அவர் மேல் நம்ம அன்பு கூற வேண்டும் அவர் நம்ம அன்புக்குழுந்திருக்கிறார் நம்ம கிட்ட அவர் என்ன எதிர்பார்க்காரு அன்பு எதிர்பார்க்கிறார் ஆனால் ஒன்று குருந்த எட்டாம் மூணாவது சொல்கிறது தேவனின் அன்பு கூறுகிறன் எவனோ அவன் தேவனால் அறியப்பட்டிருக்கிறான் ஆமேன் அவர் நம்ம அவர் மேல் நம்ம ரொம்ப அளவற்ற அன்பு இருக்க வேண்டும் மூலி இருதயத்தோடும் மூலி பெறத்தோடும் அவரிடத்தில் அன்பு கூற வேண்டும் என்று வேதம் சொல்கிறது ஆமன் இந்த உலகத்தில் அநேக தெய்வங்கள் இருக்கிறது அநேக தெய்வங்கள் நம்மளுக்கு உதவி செய்யவில்லை விக்கிரகங்கள் எல்லாம் தெய்வங்கள் கிடையாது பாருங்க ஆறாம் சொல்லுது அஞ்சா அஞ்சாவாசம் படிக்கிற பாருங்க வானத்திலேயும் பூமியிலயும் தேவர்கள் எண்ணப்படுகிறவர்கள் உண்டு இப்படி அநேக தேவர்கள் அநேக கர்த்தர்களும் உண்டா இருந்தாலும் பிதாவாகிய ஒரே தெய்வம் நமக்கு உண்டு பிதாவாகிய ஒரே தேவ நமக்கு உண்டு அவராலே சகலமும் உண்டாயிருக்கிறது அவருக்கென்று நாம் உண்டாயிருக்கிறோம் ஏசு கிறிஸ்து என்னும் ஒரே கர்த்தரும் உண்டு அல்ல அவர் மூலமா சகலமும் உண்டாயிருக்கிறது அவர் மூலியமா நாமும் உண்டா இருக்கிறோம் பாருங்க அவர் ஒரே கர்த்தர் நமக்கு ஒரே தேவன் உண்டு ஒரே கர்த்தர் உண்டு அவர்தான் ஏசு கிறிஸ்து தெருக்கு ஒரு தெய்வம் கிடையாது ஊருக்கு ஒரு தெய்வம் கிடையாது நான் மாறாதிக்கிற தேவன் கண் இருந்தும் கா அது கண்ணிருந்தும் அமன் நான் பார்க்காத தெய்வம் கிடையாது கால இருந்து கேட்காத தெய்வம் கிடையாது ஆமீன் அவர் ஜீவனுள்ள தெய்வன் வானத்தையும் பூமியும் சருமத்தையும் படைத்த ஜீவன் உள்ள தேவன் மனிதர்கள் படைத்த உருவாக்கப்பட்ட பொருட்கள் போய் பார்த்தீங்கன்னா எதுக்குமே ஜீவன் இருக்காது செல்போனுக்கு ஜீவன் இருக்காது டிவிக்கு ஜீவன் இருக்காது கார் பஸ் பிளைட்டு எதுக்குமே ஜீவன் இருக்காது ஆனா கருத்தர் உருவாக்கின எல்லா உயிரினங்களுக்கும் ஜீவன் உண்டு அதெல்லோயா ஆடு மாடுகளுக்கு ஜீவன் உண்டு ஏன் நம் தலையில் இருக்கிற வேன் ஈர் கூட அதுக்கு ஜீவன் உண்டு உயிர் உண்டு இதாவாகி ஒரே தேவன் நமக்கு உண்டு அவர் இடத்துல நம்ம அன்பு கூற வேண்டும் இடத்துல தான் அன்பு கூற வேண்டும் பிதாவாகி ஒரே தேவன் நமக்கு உண்டு அவராலே சகலமும் உண்டாயிருக்கிறது ஐமீன் அவருக்கு நாமும் உண்டாயிருக்கிறோம் ஏசு கிறிஸ்து என்னும் ஒரே கருத்தர் நமக்கு உண்டு அவர் மூலயமா சகலமும் உண்டாயிருக்கிறது அவர் மூலமா நாம் உண்டாயிருக்கிறோம் தேவன் அன்பு கூறுகிற எவனோ அவன் தேவனால் தேவனால் அறியப்பட்டிருக்கிறான் நாம் எப்படி தேவனிடத்தில் அன்பு கூறுகிறோம் நம்மளுக்கு ஒரு கேள்வி வருது இல்லை நம்ம எப்படி அன்பு கூறுகிறோம் நம்ம உண்மையாக நம்ம அன்பு கூறுறோமா அப்ப அன்பு கூறுவதுன்னா என்ன நான் கர்த்தர அன்பு கூறுவதுன்னா என்ன நான் அனுதுனா அன்பு கூறுகிறேன்னா அந்த அன்பு எப்படி அன்பு கூற வேண்டும் என்று அநேக கிறிஸ்தவர்கள் தெரியவில்லை நம்ம அன்பு அன்பு சொல்றோம் ஆனா என்ன அன்பு என்றால் கருத்துடைய வார்த்தைகளை கை கொள்வதே அவர் இடத்தில் அன்பு கூறுவதாகும் என்று வேதம் சொல்லுகிறது கருத்துடைய வார்த்தை கேட்பதற்கு தீவிரமாகவும் ஏற்றுக்கொள்வதற்கு சார்ந்த கொண்ட உள்ளவராகவும் நீங்கள் உங்களை வஞ்சியாதபடிக்கு கேட்பதற்கு மாத்திரம் கிடையாது அதன்படி செய்கிறலா இருக்க வேண்டும் அப்ப கருத்துடைய வார்த்தை அவர் சொன்ன கருத்து வார்த்தைகளை கட்டளைகளை கற்பனைகளை அவருடைய வார்த்தைகளை நாம் கை கொள்வதுதான் அவரிடத்தில் அன்பு கூறுவதுதான் அவர் நம்மளை எப்படி அன்பு கூறுந்தார் கல்வார் சீல் ரத்தம் சிந்தி நமக்காக பலியாகி அவரை மீட்டு எடுத்திருக்கிறார் அப்படி அன்பு கூறுந்தார் நாம் அவரிடத்தில் எப்படி அன்பு கூற வேண்டும் என்றால் கத்திர ஆராதிப்பது துதிப்பது ஜவு மனுவதில் அன்பு கூறுவது அதற்கு மேலானது பாத்தீங்கன்னா அவருடைய வார்த்தைகளை நம்ம கை கொள்வது அவரிடத்தில் அன்பு கூறுவதாகும் என்று வேதம் சொல்லுகிறது ஆமன் யோவான் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஒன்னு வருஷம் சொல்லுது என் கற்பனைகளை பெற்றுக்கொண்டு அவைகளை கை கொள்கிறவன் யவனோ என்னிடத்தில் இருக்கிறான் பாருங்க அப்ப அன்புனா என்ன தேவன் இருக்கு தேவனத்துல அன்பு கிடையாது தேவனே அன்பாகவும் இருக்கிறார் அன்பையும் தேவனையும் பிரிக்க முடியாது அவர் அவர் நமக்காக ஜீவனை கொடுத்து நம்மளுக்கு நம்மளுக்கு அன்பு காட்டியிருக்கிறார் நாம எப்படி அவர் இடத்துல அன்பு காட்ட வேண்டும் நம் கல்வாரசையில் நாம போயிட்டு பலியிடணும் நாம போயிட்டு பலியாகணுமா நம்ம கைகள் கால்கள் ஆண் எடுத்து கொள்ளணுமா இல்லை நம்ம சரீரத்தை ஏன்னா ஒரு கீரில் போட்டுக்கணுமா உலகத்துல போற மாதிரி இல்ல நாம என்ன பண்ண வேண்டும் அவருடைய வார்த்தைகளை படிக்க வேண்டும் அவருடைய வார்த்தைகளை பைபிள் படிக்க வேண்டும் வேதத்தை தியானிக்க வேண்டும் அது படித்துட்டு தியானித்து அதன்படி நம் வாழ்க்கையில அப்பியாசப்படுத்த வேண்டும் நடைமுறைப்படுத்த வேண்டும் அவருடைய கற்பனைகளை கை அவருடைய வார்த்தைகளை கை கொள்வதே அவரிடத்தில் அன்புக்குருவுதான் நீங்களை நாம் அன்புக்குறு அன்புக்குருவ சொல்கிறோம் அவருடைய வார்த்தைகளை நாம் இருதத்தில் வைத்து அதன்படி செய்கிறோமா ஆமின் முழு இருதத்திடம் முழுத்திடம் தேவநாயக்கத்தோட அன்புக்குருவாயாக இன்னும் அநேக கருத்தனை கருத்து கட்டி சொல்லியிருக்கிறார் அன்பு கூறுகிற கடனே அல்லாமல் இடத்துல எந்த ஒரு கடன் படக்கூடாது அது எழுஷன் நம்ம இந்த கடமையாக இருக்கிறது கடனா இருக்கிறது என்று நம்ம அறிவிக்க வேண்டும் ஏழைக்கு இறங்குகிறவன் கருத்துக்கு கடன் கொடுக்கிறான் யோபு தன்னுடைய சிநேகனுக்காக செபித்த பொழுது அவனுடைய சிறையிருப்பு மாற்றப்பட்டது ஆபருகாமு கூட பாருங்க அந்த ராஜா தப்பு செய்யும் பொழுது அவனுக்காக செபம் பண்ணும்போது அவனுடைய சிறையிருப்பு மாற்றப்படுகிறது எல்லா மனுஷனுக்காக செம்பங்களையும் விண்ணப்பங்களையும் சுதத்திரங்களையும் மேறெடுக்கும் பொழுது ஆமாம் அது கருத்திற்கு பிரியும் நன்மையா இருக்கிறது எல்லா மனிதர்களுக்காக செபிக்க வேண்டும் என்று வேதம் சொல்கிறது ஆமேன் அப்போ அவருடைய கற்பனைகள் அவருடைய வார்த்தைகளை கை கொள்வது அவரிடத்தில் அன்பு கூறுவதாகும் அதுதான் ரொம்ப முக்கியம் நாமளும் அன்பு கூறுங்க நானும் சபைக்கு வார வாரம் போறேங்க ஆஹ் கருத்துடைய வார்த்தை கேக்குங்க போயிட்டு வரங்க அதெல்லாம் கரெக்டு தான் ஆனா வேதம் சொல்லுகிறது கேட்ட வார்த்தைகளை நாம் நடைமுறைப்படுத்த வேண்டும் அதிகாலையில் தேடுகிறவன் கண்டடைகிறான் அதிகளை தேட வேண்டும் ஆமாம் அறிவிக்கிறது கடமையும் இருக்கிறதா அதை அறிவிக்க வேண்டும் முழு இரு அநேக வார்த்தைகளை கற்பனையாக கருத்து சொல்லியிருக்கிறான் அவைகள் நம் கை ஒரு இடத்தில் அன்பு கூறுவதாக தான் சொல்லப்பட்டு இருக்கிறது என் கற்பனைகளை பெற்றுக்கொண்டு அவைகளை கை கொள்கிறவன் எவனும் என்னிடத்தில் அன்பாக இருக்கிறான் என்னிடத்தில் அன்பாயிருக்கிறவன் என் பிதாவுக்கு அன்பாயிருப்பான் நானும் அவனில் அன்பாயிருந்து அவனுக்கு என்னை வெளிப்படுத்துவேன் எப்ப ஆண்டு நம்மளை வெளிப்படுத்துவார் என்றால் அவருடைய வார்த்தைகளை நம்ம கேட்டு கீழ்ப்படிந்து நடக்கும்போதுதான் அவர் நமக்கு வெளிப்படுத்துகிறதேவனாகவே இருக்கிறார் ஆமேன் அதெல்லாம் எவ்வளவு சொல்லப்பட்டு சொல்லப்பட்டிருக்கிறது அது யோவன் பதினைஞ்சாம் அதிகார பத்தவாசனம் நான் என் பிதாவின் கற்பனைகளை கை கொண்டு அவருடைய அன்பிலே நிலைத்திருக்கிறது போல நீங்களும் என் கற்பனைகளை கை கொண்டிருந்தால் என்னின் என்னுடைய அன்பிலே நிலைத்திருப்பீர்கள் நாம் எப்படி நிலைத்திருக்கிறோமா ஏசுக்கிஸ்துளாக நிலைத்திருக்கிறோமா நாம் எது நிலைத்திருக்கிறோம் நம்மளுடைய ஞானத்தில் நிலைத்திருக்கிறோமா ஞானத்தை நம்பி இருக்கிறோமா படிப்பை நம்பி இருக்கிறோமா நம்மளுடைய பொருளையே வருமானத்தை தொழில் நம்பியிருக்கிறோமா அதை கருத்து கொடுத்து நம்மளுக்கு திருவ ஆனால் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது அவருடைய கற்பனைகளை நாம் கை கொள்ளும் போதுதான் அவர்கள் நிலைத்திருக்கிறோம் என்ற அர்த்தம் அவருடைய வார்த்தைகளை கீழ்படுகிறோமா வார்த்தைகளை கேட்கிறோமா அதன்படி நடக்கிறோமா ஆண்டு சொல்றாரு நான் என் பிதாவின் கற்பனைகளை கை கொண்டு அவருடைய அன்பிலே நிலைத்திருக்கிறது போல நீங்களும் என் கற்பனைகளை கை கொண்டு இருந்தால் என்னுடைய அன்பிலே நிலைத்திருப்பீர்கள் அவருடைய அவருடைய வார்த்தை நான் நிலைத்திருக்க வேண்டும் வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் அவர் வார்த்தை ஒழிந்து போவாது அவர் வார்த்தையில் அவர் பிரசனத்தில் அவர் மகிழ்மீரை நான் நிலை நிற்கிறேன் என்று பாடலை பாடணும் அழை ஆதிலே வார்த்தை இருந்தது அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது அந்த வார்த்தை தேவனாயிருந்தது நமக்கு ஒரு நமக்கு ஒரு தேவன் உண்டு பிதாவாகிய ஒரே தேவன் நமக்கு உண்டு அவராலே சகலமும் உண்டாயிருக்கிறது அவருக்கென்று நாமும் உண்டாயிருக்கிறோம் ஏசு கிறிஸ்து என்னும் ஒரே கர்த்தரும் நமக்கு உண்டு அவர் மூலமாய் சகலமும் உண்டாயிருக்கிறது அவர் மூலமாய் நாமும் உண்டாயிருக்கிறோம் தேவனில் அன்பு கூறுகிற எவனோ அவன் தேவனால் அறியப்பட்டிருக்கிறான் அன்பில்லாதவன் அவன் தேவன் அறிய மாட்டான் தேவன் அன்பாக இருக்கிறார் அவன் நமக்காக கிருபாதார பலியாக தம்மை ஒப்பு கொடுத்தனால அன்பு வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது அவருடைய கற்பனைகளை கை கொண்டு அவருடைய வார்த்தைகளை கை கொண்டு அவர் வார்த்தைகளை நாம் பெற்றுக்கொண்டு அதன்படி நம் வாழ்க்கையிலே நம் குடும்பத்திலே நம் பிள்ளைகள் மத்தியிலே நம்மளுடைய நம்மள தொழிலிலே அவருடைய வார்த்தை என்ன சொல்லுது என்று அதன்படி நாம் நடக்கும்போதுதான் அவரிடத்தில் அன்பு கூறுவதாக என்று விதம் சொல்லுகிறது வர உபாகமும் ஆறாம் அதிகாரம் அங்க அழகா கத்துடைய வார்த்தைகளை எப்படி கை கொள்ள வேண்டும் என்று அங்க ஆண்டோராக இயேசு கிறிஸ்து சொல்லுவார் இஸ்ரேல் ஜனங்கள் பாடும் தேனும் ஒவ்வொரு தேசத்துக்கு போய் நீங்க என்ன பண்ண வேண்டும் நீங்க நன்றா இருக்கும்போது நன் எப்படி இருக்க வேண்டும் உங்களுக்கு சாப்பாடு வீட்டுல திருப்தியா இருக்கும்போது நீங்க எப்படி இருக்க வேண்டும் நீங்க சுகமா ஆரோக்கியமா இருக்கும்போது என்ன பண்ணிருக்க வேண்டும் நிறைய பேர் பாத்தீங்கன்னா நல்லா இருந்தா ஜெபம் பண்ண மாட்டாங்க ரொம்ப நல்லா இருந்தாலும் சபைக்கு வர மாட்டாங்க வியாதி வந்தாதான் சபைக்கு வருவாங்க கஷ்டம் வந்தால்தான் ச கடவுளை தேடுவாங்க நாம் நல்லா இருக்கும் போதோ இல்ல நம்மளுக்கு கஷ்டமா இருக்கும் போதோ எந்த சூழ்நிலை ஆறாம் அதிகாரம் மூன்றாம் இஸ்ரேவேலே நீ நன்றாய் இருப்பதற்கும் தேவனாகிய கர்த்தர் உனக்கு சொன்னபடி பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தில் நீ மிகவும் விருத்தி அடைவதற்கும் அவைகளை செவி கொடுத்து இனப்படுறது அவைகளுக்கு செவி கொடுத்து அவைகளின்படி படி செய்ய சாவதானமாயிரு சாவதானமாயிரு இசை வேலை கீழ் என்ன சொல்றாரு நீ நீ உன் பிள்ளைகள் நீ நன்றா இருக்கனா கருத்துடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து அதன்படி கை கொள்ள வேண்டும் அதுக்கு நீ வந்து சோம்பேறியா இருக்க கூடாது அது கருத்துடைய வார்த்தையின்படி நீ ஒவ்வொரு நாளும் நடக்க வேண்டும் கருத்துடைய வார்த்தையில் ஒவ்வொரு நாள் நிலைத்திருக்க வேண்டும் அவருடைய கற்பனைகளை கை கொள்வதே அவருடைய அன்பில் நிலைத்திருக்கிறோம் என்று சொல்லுகிறது நாம் நிலைத்திருக்கிறோமா கருத்துடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறோமா ஆமே நல்லூயா பாருங்க நால வாசனம் இஸ்ரோ கேள் நம்முடைய தேவனாய் கருத்தர் ஒருவரே கருத்தர் நான் ஒண்ணு குறைந்த உங்களுக்கு படிச்சு காத்தல நம்ம தேவனாய் கருத்தர் நமக்கு ஒரு கர் தேவன் உண்டு அவருக்குள் எல்லாமே உருவாக்கப்பட்ட நாமும் உருவாக்கப்பட்டிருக்கிறோம் நமக்கு ஏசு கிறிஸ்தவன் நம்ம ஒரு கருத்தர் உண்டு என்ன பார்த்தமே இல்லவா அங்கேயும் அதுதான் சொல்றாரு பாருங்க அநேக பேர் என்ன பண்றாங்க இதுவும் தெய்வம் அதுவும் தெய்வங்க அதுல ஒரு ஆத்துல ஒரு கால் சேர்த்து ஒரு கால் கல்றாங்க அப்படி இருக்கக்கூடாது ஒரே கால நாம் நிற்க வேண்டும் கண்மணியாக இயேசு மேல் நாம் நிற்கிறவர்களா இருக்க வேண்டும் நாலாவாசம் சொல்லுது இஸ்ரேலே கேள் நம்முடைய தேவநாய கர்த்தர் ஒருவரே கர்த்தர் ரெண்டு கருத்து சொல்லல ஒருவரே கர்த்தர் நீ உன் தேவனாய கருத்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயார் என்ன சொல்ற அருமையான வார்த்தை நீ உன் தேவனாய கருத்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக எப்படி அன்பு கூறுவது அதான் கேள்வி எப்படி முழு இருதத்தோடு அன்பு கூறுவது எப்படி முழு ஆத்மாவோடு அன்பு கூறுவது எப்படி முழு உள்ளத்தோடு எப்படி அன்பு கூறுவது என்றால் அவருடைய கத்தோடைய வார்த்தையின்படி அவைகளுக்கு செவி கொடுத்து அவைகளும் இருதத்தில் ஏற்றுக்கொண்டு அவைகள் படி நாம் நடக்க நம் வாழ்க்கையில அபியாசப்படுத்த நம் வாழ்க்கையில செயல்படுத்த போதுதான் நம்மளுடைய அவர்கள் நாம் நிலைத்திருக்கிறோம் என்ற விதம் சொல்லுகிறது ஆறாவசனம் இன்று நான் உனக்கு கட்டளில் இந்த வார்த்தைகளை உன் இருதத்தில் இருக்கு கடவுள் ஐந்தாம் வசனத்துல முழு இருதத்தோடு முழு பலத்தோடும் அவரிடத்தில் அன்பு கூறுவாயாக என்று சொல்லிட்டு அடுத்தது அவருடைய வார்த்தை தான் வர அழகா சொல்றாரு அவருடைய வார்த்தை இரண்டாவது வராரு முழு இருதத்தோடு முழு பெறத்தோடு அன்புக்குருவ என்று சொல்லிட்டு அடுத்த வசனம் சொல்றது இன்று நான் உனக்கு கட்டளிடுகிற இந்த வார்த்தைகளை உன் இருதத்தில் இருக்க கடவுள் உன் இருதயத்தில் இருந்தா கிறிஸ்தவர்கள் கருத்துடைய வார்த்தை இருதத்தில் காதுகளினால் கேட்டு இருதத்தில் வைத்து இறுதி நிறைவினால் வாய் பேசும்போது அவருடைய வார்த்தைகளின்படி நம்ம செய்ய கவனமா இருக்கும்போதுதான் அவரு இடத்துல அன்புக்குருவுதான் ஏழைக்கு இறங்குற கத்திற்கு இறங்குறான் இறங்க வேண்டும் உதவி செய்ய வேண்டும் வாரி இறைத்து விரித்து அடைத்தவர்கள் ஒன்று பிசின் தன்னை பண்ணி வறுமை அடைந்தவர்கள் ஒன்று சொல்லுகிறது எல்லாரும் வட்டிக்கு பத்து ரூபாய் வட்டிக்கு ஸ்பீடு வட்டி மோட்டார் வட்டி இருபது இருபது பைசா வட்டி ஐம்பது ஐம்பது வட்டி அப்படி எல்லாம் போவாங்க நான் சொல்லுகிறேன் நாங்கெல்லாம் போயிட்டு ஏமாந்துடாதீங்க கத்துற கத்துற வார்த்தையின்படி நீங்க செய்ய கவனமாயிருங்க கருத்துடைய வார்த்தைக்கு கவனமா செவிய சாயுங்க அதன்படி செய்ய நீங்க வாஞ்சி ஆயிருங்க ஆசீர்வாதம் உங்களை தேடி நீங்களே வானான்னு சொன்னாலும் ஆசீர்வாதம் உங்களை தூக்கின்னு போக மேலயா அதான் வேதம் சொல்கிறது நான் உனக்கு கட்டளடைகிற இந்த வார்த்தைகளை உன் இருதயத்தில் இருக்கு கடவுள் எல்லாம் வசனம் நீ அவைகள் உன் பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதித்து அவரு இடத்துல அன்பு கூறுவது என்னவென்றால் கருத்துடைய வார்த்தை நாமளும் ஏற்றுக்கொண்டு கை கொள்ள வேண்டும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் போதிக்க வேண்டும் ஒரு ஊழக்காரர் சொல்லுவாரு அவரு டெய்லி ஒரு அஞ்சு வசனமாவது மனப்பாடம் பண்ணி சொன்னாதான் அவங்க பாட்டி சாப்பாடே கொடுக்குமா அதுவும் வந்து பாத்தீங்கன்னா நாட்டில் ஒரு வீட்டுல மட்டன் சிக்கன் எல்லாம் செய்வாங்க ஒரு சங்கீதம் முழுவதும் மனப்பாடம் பண்ணி சொன்னாதான் சாப்பாடே கொடுப்பாங்க பாருங்க இந்த வசம் சொல்லுதாதான் நீ உன் நீ அவைகளை உன் கருத்துடைய வார்த்தைகளை உன் பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதித்து நீ உன் வீட்டிலே உட்கார்ந்து இருக்கிற போதும் வழியில் நடக்கிற போதும் படுத்துக் கொள்கிற போதும் எழுந்திருக்கிற போதும் அவைகளை குறித்து பேசி என்ன பண்ணணும் உன் பிள்ளைகளிடத்துல கருத்துடைய வார்த்தை குறித்து பேச வேண்டும் அவருடைய வார்த்தைகளை செவிசாக்க வேண்டும் அந்த பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதிக்க வேண்டும் அது குறித்து மறுபடியும் தியானிக்க வேண்டும் குடும்பமா கருத்துடைய வார்த்தை இப்படி இருக்கிறது இந்த வார்த்தை இப்படி சொல்லப்பட்டு இருக்கிறது இந்த அற்புதம் செய்யும் போது இந்த மனிதருக்கு வேதத்தின் அடிப்படையில் இவ்வளவு காரியம் செய்திருக்காரு எப்படி நடந்தது என்று அதை குறித்து நாம் பேச வேண்டும் நம்ம அனைத்து காரங்கள் பேசுறோம் குடும்ப கஷ்டத்தை குறித்து பேசுறோம் பிள்ளைகள் மத்தியில கத்துரை கொண்டு தியானங்கள் பேசுங்கள் இதுதான் அவரிடத்தில் அன்பு கொள்வதாகும் நீ அவைகளும் பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதித்து நீ உன் வீட்டிலே உட்கார்ந்து இருக்கிற போதும் வழியிலே நடக்கிற போதும் படுத்து குளிக்கிற போதும் எழுந்திருக்கிற போதும் கத்துடைய வார்த்தை குறித்து பேசி அவைகள் உன் கையிற்கு கைகள் மேல் அடையாளமாக கட்டி கொள்வாயாக அவைகள் உன் கண்களுக்கு நடுவே ஞாபகக்குரியா இருக்க கடவுது அவைகள் உன் வீட்டு நிலைகளிலே உன் வாசல்களில் எழுதுவாயாக ஆனால் நம்ம ஒவ்வொரு வசனமும் வீட்டுல அங்கங்க நம்ம ஒட்டி இருக்கிறோம் எழுதி இருக்கிறோம் ஏன் அது சொம செவத்தில் இருக்கிறவருக்கு மாத்திரம் கிடையாது கார்ல என் கார்ல கூட கார்ல எழுதிருப்போம் வசனம் பைக்ல எழுதிருப்போம் வசனம் அது பார்க்கும்போது ஒரு வாட்டியாவது படிச்சு ஆமேன்னு சொல்லணும் ஆமேன் நம்ம வீட்டை சுத்தில நிறைய வசனம் போடு இருப்போம் ஒரு தடவையாவது டெய்லியும் எழுந்து வசனம் சொல்லி வாய் விட்டு சொல்லி அதை நம்ம காதால் கேட்டு ஆமேன்னு சொல்லுங்க ரொம்ப முக்கியம் சொல்லப்பட்டிருக்கிறது அவைகள் எழுதுவாயாக உன் தேவனாய கருத்திற்கு உனக்கு கொடுப்பேன் என்று ஆபருகாமுக்கும் ஈசாக்குக்கும் யா கோப்புக்கும் என்பவர்களாகிய உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தேசத்திலே உன்னை பிரவேசிக்க பண்ணும் போது நீ கட்டாத வசதியான பெரிய பட்டணங்களையும் நீ நிரப்பாத சகல நல்ல வச நிரம்பிய வீடுகளையும் நீ வெட்டாத வெட்டப்பட்டிருக்கிற துறவுகளையும் நீ நடாத திராட்சை தோட்டங்களையும் ஒளிமர தொப்புகளையும் அவர் உனக்கு கொடுப்பதினால் நீ சாப்பிட்டு திருப்தியா இருக்கும் பொழுது நீ அடிமைப்பட்டிருந்த வீடாகி எகிப்து தேசத்திற்கு உன்னை புறப்படுத்தப்படு கர்த்தரை மறவாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு உன் தேவனாய கத்திற்கு பயந்து அவருக்கே ஆராதனை செய்து அவருடைய நாமத்தை கொண்டே ஆணையிடுவாயாக அலுவயா பாருங்க கருத்து சொல்றாரு ஒரு காலத்துல நீங்கள நானும் எகிப்திலிருந்து தான் வந்தோம் நீங்கள நானும் அடிமைத்தனத்தில் இருந்தோம் நீங்கள் நானும் தேவனுக்கு தூரமா இருந்தோம் நீங்கள நானும் பாவத்தில் மூழ்கி இருந்தோம் சாபத்துல மூழ்கி இருந்தோம் வறுமையில திருத்தத்தை மூழ்கி இருந்தோம் ஆண்டவராக ஏசு கிறிஸ்து இப்ப நம்ம ரச்சித்து அவர் அவரு ரத்தத்தினால நம்மளை பாவமாற கழுவி நல்ல குடும்பத்தை நல்ல ஊழியத்தை நல்ல வருமானத்தை நல்ல ஆசீர்வாதத்தை நம்மளை கொடுத்திருக்கும் பொழுது நம்ம என்ன பண்ண வேண்டும் அதை மறக்க கூடாது அலூயா நான் எந்த நிலைமையில இருந்தேன் எப்பவுமே நான் சொல்லுவேன் அடிக்கடிக்க நம்மளுடைய பிள்ளைகளுக்கு அவர்களுக்கு கஷ்டத்தை காட்டக்கூடாது ஆனால் வந்த பாடுகள் நம் ரசிக்கப்பட்ட விதங்கள் நம்ம நாம் வளர்ந்த விதங்கள் நம்மளுடைய கஷ்டத்தை சொல்லி வளர்க்க வேண்டும் பிள்ளைகளுக்கு அது லூயா பிள்ளைகளுக்கு நல்ல ஸ்கூல்ல சேர்க்கணும் நல்ல ட்ரெஸ் வாங்கி தரணும் நல்ல கார்ல கூட்டும் போகலாம் ஃப்ளைட்டில் கூட்டம் போகலாம் நல்ல கஷ்டத்தை காட்டவே கூடாது ஆனா நாம் வந்த பாதைகள் நம்ம ரசிக்கப்பட்ட விதங்கள் நம்மளுடைய சாட்சிகள் நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம சாப்பாடுக்கு சம்பாதிக்கிற காரியங்கள் அதுலூயா அறிந்து கொள்ள வேண்டும் நீங்க கஷ்டப்பட்டு உங்க பிள்ளைகள் புரிந்து கொள்ள வேண்டும் மீன் வியாபாரம் செய்யறீங்களா மீன் வியாபாரம் செய்கிறவர்களுக்கு எப்படி நீங்க கடலுக்கு போய் எப்படி சம்பாதிக்கிற பிள்ளைகளுக்கு சொல்லி தாங்க அது எல்லோயா அமீன் எந்த தொழில் செஞ்சாலும் உங்க பிள்ளைகளுக்கு ஆனா இந்த க இந்த இந்த எவ்வளவு கஷ்டமா கத்தரையை நம்ம எப்படி ஆசீர்வதுக்கு சொல்லி தர வேண்டும் பிள்ளைகளுக்கு ஒரு நாள் நீங்க கஷ்டத்தை காட்டாதீங்க ஆனால் casta de சொல்லி பொழுது கத்தோடைய வார்த்தையின்படி வளர்க்கு கருத்துடைய வார்த்தை அவர்களுக்கு நீ எது வாங்கி தரீங்களோ நல்ல ஒரு வேதத்தை வாங்கி கொடுத்து பிள்ளைகளை படிக்க வைங்க மனப்பாடம் பண்ணுவீங்க அதை பற்றி நடக்குவீங்க அது நான் தேவனத்தில் அன்பு கூறு அன்பு கூறுகிறேன் என்று சொல்லி சொல்லிட்டு ஆனால் வேதத்தை படிக்காமல் பிள்ளைகளுக்கும் போதிக்காமல் அது குறித்து தியானிக்காமல் இருந்தால் நிச்சயமாக நாம் தேவனுக்கு ஏசாபாட்டு அன்பு கூறுவதில்லை ஏசாபா நம்ம அன்பு கூறுட்டார் அவர் சொந்த ரத்தத்தை கொடுத்து சொந்த சரீரத்தை கொடுத்து நாம் என்ன செய்ய வேண்டும் கத்தோட வார்த்தை மற்றவர்களுக்கும் சொல்லி அதன்படி நடக்கும் பொழுது அவருக்கு அன்பு கூறுவதாக விதம் சொல்கிறது அழியா கேள் நம்முடைய தேவநாய கருத்தர் ஒருவரை கருத்தர் உன் தேவநாய இடத்தில் உன் முழு இறுதி முழு வெளத்தோடும் உன் முழு பலத்தோட அன்பு உனக்கு கடலில் இருக்கிற உன் இருதத்தில் இருக்க கடவுள் நீ அவைகள் உன் பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதித்து உன் வீட்டிலே உட்கார்ந்து இருக்கிற போதும் வழியில நடக்கிற போதும் படுத்துக் கொள்கிற போதும் எழுந்திருக்கிற போதும் அவைகள் குறித்து பேசி அவைகள் உன் கைகளில் அடையாளமாக கட்டி கொள்வாயாக அவைகள் உன் கண்களுக்கு நடுவே ஞாபக இருக்க கடவுது அவைகள் உன் வீட்டுகள் வீட்டு நிலைகளிலும் உன் வாசுகளையும் எழுதுவாயாக ஆமேன் உங்க வீட்டுல இருக்கிற வசனங்கள் எல்லாம் ஒரு வாட்டி படிச்சு ஆமேன் சொல்லுங்க அதன்படி செய்யுங்க கருத்து தான் உங்களை ஆசீர்வதிப்பாராக பழைய நாட்கள் எங்களை கொண்டு யாராருக்கெல்லாம் பிசாசும் பிடிந்தும் கொள்ளை வியா இந்த கேன்சர் அந்த மருத்துவர் எழுப்பி சித்த எங்களை கொண்டு